வணக்கம் தோழர்களே, இன்றைய வீடியோவில் தமிழ்நாடு அரசு வேலூர் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் வெளியான புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பைப் பற்றி பார்க்கப் போகிறோம். பன்னிரண்டாம் வகுப்பு முடித்திருக்க மட்டும் போதும், தேர்வே கிடையாது. மாதம் பதிமூன்று ஆயிரத்து இருநூற்றி நாற்பது ரூபாய் சம்பளத்தில் அரசு வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு விவரம். பதவி பெயர்: உதவியாளர் கலந்த data entry operator, assistant cum data entry operator. கல்வித் தகுதி: அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி வாரியத்திலிருந்து பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி தொடர்பான டிப்ளமோ அல்லது சான்றிதழ் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டிலும் தட்டச்சு உயர்தர சான்றிதழ், ஹையர் கிரேட் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு: விண்ணப்பதாரர்கள் நாற்பத்தி இரண்டு வயதுக்கு மேற்பட்டிருக்கக் கூடாது. மாத சம்பளம்: இந்த பதவிக்கு மாதம் பதிமூன்று ஆயிரத்து இருநூற்றி நாற்பது ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும். தேர்வு முறைகள்: இந்த வேலைக்கு எந்த எழுத்துத் தேர்வும் கிடையாது. தகுதியின் அடிப்படையில் நேர்காணல், இன்டர்வியூ, ஆவண சரிபார்ப்பு, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், இதன் மூலம் விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க கட்டணம்: விண்ணப்பிக்க எந்த கட்டணமும் கிடையாது. தபால் மூலம் இலவசமாக விண்ணப்பிக்கலாம். எப்படி விண்ணப்பிப்பது? தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் வேலூர் மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியில் சென்று விண்ணப்பப் படிவத்தை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அல்லது கீழே உள்ள நேரடி லிங்க் மூலமாகவும் பதிவிறக்கம் செய்யலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், சுய சான்றொப்பம் செய்யப்பட்ட அனைத்து தேவையான சான்றிதழ்களின் நகல்கள் ஆகியவற்றை தபால் மூலம் கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்ப வேண்டும். கடைசி தேதி: விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் இருபத்து ஒன்று ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படிக்கு தினசரி வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம சேனலோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.